வணக்கம். சென்னை தரமணியில் உள்ள செய்தி மக்கள் தொடர்பு துறை தமிழரசு அரசு தமிழ் அலுவலகத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவாக ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு தோரண வாயில் மற்றும் அலுவலக முன்புறம் அமைக்கப்பட்டுள்ள முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலையினை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் தமிழரசு இதழ் தொடங்கி 55 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் தமிழரசு இதழின் முக்கிய புகைப்பட தொகுப்புகள் மற்றும் பிரதிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதனை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் செய்தி மற்றும் தமிழ் வளர்ச்சி துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ராஜன், சட்டமன்ற உறுப்பினர்கள் காரப்பாக்கம் கணபதி, அரவிந்த் ரமேஷ், அசன் மௌலானா, மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் வேளச்சேரி பாஸ்கரன், வேளச்சேரி சு. சேகர், அடையார் பாஸ்கர், துரை கபிலன், திருவான்மியூர் தமிழ் மற்றும் அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.